ஓகே, இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா A level chemistry. A level கெமிஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் Organic chemistry, அதாவது வந்து சேதன ரசாயனவியல். இந்த Organic chemistry எவ்வளவு முக்கியமான ஒரு யூனிட்டுண்டு ஏ லெவலில் கெமிஸ்ட்ரி படிக்கிற ஆட்களுக்கு தெரியும். முக்கியமாக இதில் வந்து அந்த எங்களுக்கு தெரியும் எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ மூணு பார்ட்லேயும் வந்து இந்த Organic chemistry வந்து ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குதுன்னு தெரியும். இப்போ நான் வந்து இந்த வீடியோ செய்கிறதுக்கு நோக்கம் என்னென்னு கேட்டால், இந்த கெமிஸ்ட்ரியில் அதாவது வந்து நான் வந்து ஃபெயில் லெவலில் இருக்கிறேன், இல்லாட்டி எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கி, இல்லாட்டி எனக்கு இந்த Organic chemistry வருதே இல்லை அப்படின்ற ஆட்களுக்கு தான் நான் இந்த முக்கியமாக இந்த வீடியோ போடுறது. ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டுக்கு நான் செய்கிற டைமும் எனக்கும் Organic chemistry வந்து சுத்தமாக வரல. எனக்கு வந்து ஆர்கானிக்கை பற்றி ஒரு நாலேஜே இருக்கலை. சொல்லப்போனால் எனக்கு வந்து ஆர்கானிக்னாலே ஒரு வெறுப்பு. அதால் வந்து எனக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாமுங்க ஒரு வெறுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தேன்னு சொல்லலாம். ஆனால் நான் இப்போ சொல்கிற ஆர்கானிக்கை புரிஞ்சு விளங்கி செஞ்சேன்டா அதை போல் ஈஸியான யூனிட் வந்து கெமிஸ்ட்ரியில் இல்லவே இல்லை. முக்கியமாக வந்து ஆர்கானிக்ஸில் எங்களுக்கு தெரியும் கல்குலேஷன் எந்த ஒரு இடத்துலையும் வாரலன்றது எங்களுக்கு தெரியும். கெமிஸ்ட்ரியில் கல்குலேஷன் வராத ஒரே யூனிட்டுண்டா அது ஆர்கானிக் யூனிட் தான். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த ஆர்கானிக்கை பற்றி பார்ப்போம். இதை எப்படி எப்படி படிக்கிறது, ஃபஸ்ட்டுக்கு எப்படி இதை விலங்கெடுக்கிறது, இதில் என்னென்ன இருக்கி அப்படின்ட்டு. முக்கியமாக வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிற முக்கியமான தவறு என்னன்னு கேட்டால், இந்த கைட்ஸ் கைடு இருக்குதானே, இந்த கைடை வச்சுக்கொண்டு பார்க்குறேன். மற்ற மற்ற யூனிட்டுக்கு ஓகே, எங்களுக்கு கல்குலேஷன், ஜென்ரல், இன்ஆர்கானிக் அதுகளுக்கு கைடு ஓகே, இண்டஸ்ட்ரியல் அதுக்கெல்லாம் ஓகே. ஆனால் இந்த ஆர்கானிக்கு வந்து கைட் பார்க்குறது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஒரு குழப்பமான ஒரு விஷயம்னு சொல்லுவேன். ஏண்டா ஸ்டூடெண்ட்டு இதை வந்து குழப்புறேன். ஏண்டா இப்போ நாங்கள் கைட்டில் பார்க்குறதும் நாங்கள் படிக்கிறதும் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா கைட்டில் வந்து ஒரு ஓர்டருக்கு போட்டிங்க பாட்டாங்க, அது எப்படியோ குழப்பி அடிச்சுப்பாங்க. அதை பார்க்குற டைமுக்கே ஒரு குழப்பம் ஒன்று வரும். கைட் பார்த்தாக்களுக்கு விளங்கும். ஐஸ்வரி நான் சொல்கிற ஆர்கானிக்குக்கும் வந்து கைடை மட்டும் பார்க்காதீங்க. நான் இது தவறு சொல்லலை, ஏண்ட ஒரு நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு மைண்டில் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்றதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்படி ஈஸியாக இருந்துச்சுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மூலமாக நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுவேன். இது மூலமாக நீங்கள் பார்த்து பயனடையணும்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து கைட் தேவையில்ல, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்களா உங்களுக்கு ஆர்கானிக்கில் வந்து முழுமையான மார்க்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டியது வந்து என் நம்பிக்கை. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன்.
ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆர்கானிக்கை வந்து புரிஞ்சுக்கணும். ஆர்கானிக் கஷ்டமான ஒரு பாடமே இல்லை. ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் பார்ப்போம் ஃபஸ்ட்லேருந்து. இப்போ பாருங்கள், எங்களுக்கு தெரியும் ஆர்கானிக்கில் வந்து எம்சிக்யூ எடுத்துக்கொண்டால் மொத்தமாக பத்துலேருந்து பன்னெண்டு எம்சிக்யூ மாதிரி ஆர்கானிக்கில் மட்டும் வருது. மொத்தமாக ஐம்பது எம்சிக்யூ எங்களுக்கு தெரியும். ஐம்பதுலேயும் பத்துலேருந்து பன்னெண்டு எம்சிக்யூ ஆர்கானிக்கில் வருது. அப்போ எங்களுக்கு அங்கினவே ஒரு பத்து டு பன்னெண்டு மார்க்ஸ் எடுக்கலும் இல்லையா? ஏழும். அதில் அதே மாதிரி தொடர்ந்து வார கேள்விகளுக்கு எம்சிக்யூவில் சிலது எல்லா பாடத்துலையும் அப்படின்னா தொடர்ந்து எல்லா வருஷமும் அந்த இந்த மெத்தடில் ஒரு கேள்வி ஒன்று போட்டே தீர்ற அந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கிற. அதில் ஆர்கானிக்கில் முக்கியமாக ஃபிஃப்த் எம்சிக்யூ எங்களுக்கு தெரியும். ஆர்கானிக்ட ஐயூபிஏசி பேரிடை வச்சு ஒரு எம்சிக்யூ வார. அது வந்து மிச்சம் மிச்சம் ஈஸியான எம்சிக்யூ, எடுத்தலாக்க எங்களுக்கு ஆன்சரை டிக் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஈஸியான எம்சிக்யூ நான் எப்படி எல்லாம் செய்கிறேன்ட்டு ஒரு ஆர்டருக்கு விளங்கப்படுத்துகிறேன். இது ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் சுற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். அடுத்தது வந்து ஸ்ட்ரக்சர். எங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரக்சர் வந்து நாலு ஸ்ட்ரக்சர் வரும். அதில் நாலாவது ஸ்ட்ரக்சர் தான் ஆர்கானிக் ஸ்ட்ரக்சர். அஞ்சு மார்க்ஸை வந்து ஸ்கோர் பண்ணக்கூடியது. அப்போ எங்களுக்கு அஞ்சு மார்க்ஸ் ஸ்ட்ரக்சரில் முழுமையாக எடுக்கலும் ஆர்கானிக்கில். எப்படின்னு கேட்டால் எங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரக்சர் ஏபிசின்னு மூணு பார்ட்டாக வரும். ஃபோர்த் ஸ்ட்ரக்சர் அதில் வந்து ஏ பகுதி வந்து எங்களுக்கு தெரியும் சமபகுதியம் சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும். அதோடு வந்து இது வந்து நீங்கள் இந்த வேர்டெல்லாம் உங்களுக்கு இப்போ தான் கேள்விப்படுற மாதிரி இருக்கி அப்படின்னாலும் பயப்பட தேவையில்ல. நான் உங்களுக்கு புற புற வார வீடியோவில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பயப்பட வேணாம், சரியா? பி வந்து சோதனை பொருட்களை வச்சு நாங்கள் விளைவை எழுதணும், விளைவை கண்டுபிடிச்சணும். அது வந்து பி பார்ட்டாக வரப்போகுது ஸ்ட்ரக்சரில். அதே மாதிரி சி வந்து எப்படி வருமென்னு கேட்டால் தாக்கங்கள், அதாவது கருநாட்டல், இலத்திரன் நாட்டல், பிரதீட்டு தாக்கமா கூட்டல் தாக்கமா அப்படின்னு சொல்லி. தெரியாட்டி கவலைப்படவானம், எனக்கு இந்த வேர்டு இவ நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே விளங்குதில்லை அப்படின்னாலும் பயப்படவானம். எனக்கும் ஃபஸ்ட்டில் இப்படி தான் இருந்துச்சு, பயப்படவானம். நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் அடுத்தடுத்த வீடியோவில். நீங்கள் இதை வந்து ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இப்படி இப்படி ஈக்கி இப்படி இப்படி தான் கேள்வி வருதுன்றதையாவது தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அப்போ எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், ஆ ஓகே அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து எங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரக்சரையும் எம்சிக்யூவையும் பார்த்தால் எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு மார்க்ஸ் எடுக்கக்கூடியதாக இருக்குது ஆர்கானிக், இல்லையா? ஓகே, இப்போ எஸ்ஏக்கு வரோம். எங்களுக்கு தெரியும் எட்டாவது எஸ்ஏ வந்து ஆர்கானிக் எஸ்ஏயாக போடப்படுது. எஸ்ஏக்கு கொடுக்குற மார்க்ஸ் வந்து ஏழு தசம் அஞ்சு மார்க்ஸ் கொடுக்குறோம்.
இப்போ வந்து பார்ப்போம், மொத்தமாக மொத்தமாக ஆர்கானிக் வந்து எங்களோட மொத்த CHEMISTRY பேப்பர்லேயும் ஆர்கானிக் வந்து உள்வாங்குகிற மார்க்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தஞ்சி மார்க்ஸ் எங்களுக்கு ஆர்கானிக்கு மட்டும் வருது. எவ்வளோ ஒரு இதுன்னு பாருங்க. எங்களுக்கு ஆர்கானிக் தெரிஞ்சிருந்தாலே எங்களுக்கு எப்படியோ நல்ல ஒரு லெவலுக்கு பேத்திடலும். அப்போ ஓகே, நான் சொல்கிறேன், என்ன எப்படி எல்லாத்துலேயும் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிற அப்படின்னுலாம் பயப்பட தேவையில்லை. ஆர்கானிக்கில் வந்து அந்த தெரிஞ்சிருந்தால் பிழை விட தேவையில்லை, எல்லாத்துக்கும் மார்க்ஸ் தானாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அடுத்தது பார்ப்போம் என்னன்னு கேட்டால், இந்த எஸ்ஏல வந்து எங்களுக்கு தெரியும் ஏபிசிடின்னு பார்ட் வரும். இதில் வந்து ஏ வந்து எப்படி வருமானு, ஏ பார்ட் எப்படி வருமானு கேட்டால், ஒரு பாக்ஸில் வந்து அவங்களே சோதனை பொருள் தருவாங்க. அதை வச்சு கொண்டு அவங்க ஒரு தாக்க தாக்கியும் ஒரு விளைவும் தந்திப்பாங்க. இப்படி தான் விளைவு வருதுன்னு சொல்லி இடையில இடையில வந்து நாங்கள் வந்து அந்த சோதனை பொருட்களை போட்டு அந்த விளைவை உருவாக்கணும். அது வந்து ஏ பார்ட்டில் வரப்போகுது. பி பார்ட்டில் வந்து எப்படி வருமானு கேட்டால், ஒரு குறித்த வந்து ஒரு தொடர் சேர்வை ஒன்று தந்துட்டு அவங்க வந்து விளைபொருட்களையும் தருவாங்க. தந்துட்டு சொல்லுவாங்க, ஒரு நான்கு படிக்கு மேற்படாத வகையில் வந்து இதை நீங்கள் தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லி தருவாங்க. அதே மாதிரி சி பார்ட் வந்து எங்களுக்கு தெரியும், ஒரு பொறிமுறை, ஒரு மெக்கானிசம் ஒன்று வரும். அதே மாதிரி டி பார்ட் எப்படின்னு கேட்டால், அவங்க வந்து தாக்கி விளைவு தருவாங்க. நாங்கள் வந்து மூன்று படிமுறைக்கு மேற்படாதவாறு சோதனை பொருட்களை போட்டு அந்த விளைவை கண்டுபிடிச்சிற மாதிரி, அதாவது அந்த விளைவை வந்து தயாரிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஏழு தசம் அஞ்சு மார்க்ஸ் தருவாங்க. நான் செல்கிற டைமுக்கு உங்களுக்கு ஆர்கானிக் தெரியாத ஆட்கள், எனக்கு ஆர்கானிக்கை பற்றி ஐடியாவே இல்லைன்ற ஆட்கள் வந்து அவங்களுக்கு தான் நான் இதை செல்கிறது. பயப்பட தேவையில்ல, இப்படித்தான் எக்ஸாமில் ஆர்கானிக் வருதுன்ற சின்ன ஒரு நாலேஜை எடுத்துக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஆர்கானிக் வந்து நீங்கள் நான் என்ன ஃபுல் வீடியோ போட்டு முடிஞ்ச அப்புறம் வந்து உங்களுக்கு ஆர்கானிக்கை பற்றி ஒரு தெளிவு வரும். ஆர்கானிக்கில் வந்து நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்ன்றது ஏண்ட நம்பிக்கை. ஏண்டா எனக்கும் வந்து முதல்ல வந்து ஆர்கானிக்கை பற்றி ஒரு ஐடியாவே இருக்கல. பிறகு இப்படி தான் ஆர்கானிக் படிக்கணும் என்றதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு ஏண்ட ரூட்டில் நான் படித்தது தான் ஆர்கானிக். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவாக சொல்லித்தர போகிறது. கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, நான் அடுத்த வீடியோவில் எல்லாரும் சந்திக்கிறேன்.